ஒயிட் லோட்டஸ் நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இன்று அரசியல் எல்லோருடைய வாழ்க்கையும் பாதிக்கிறதாக இருக்கிறது. அரசியல் குறித்த விவாதங்கள் ஏராளம் நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இளைஞர்கள், இளம்பெண்கள் மத்தியில் இன்றைக்கு அரசியல் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. ஊடகங்களில், தொலைக்காட்சிகளில் விவாத பொருளாக புதியவர்கள் அரசியலுக்கு வருவதும், அரசியலே புரியாதவர்கள் தற்குறிகள் என்று சொல்வதும், அரசியல் அனுபவம் இல்லை என்று சொல்வதும் இன்றைக்கு தினமும் நாம் சந்திக்கக்கூடிய விவாதங்களாக இருக்கிறது. எது அரசியல்? எப்படி அரசியல் தோன்றியது? சிறிது விவாதிப்போம். மனிதகுல வரலாற்றிலிருந்து தொடங்க வேண்டும். வரலாறு நமக்கு ஏராளம் கற்றுக் கொடுக்கிறது. வரலாற்றை தெரிந்து கொள்வது அது ஒவ்வொருவருக்கும் கட்டாயம். மனித குலத்திற்கு முன்னோடியாக இருந்த குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான் என்று சொல்கிறோம். சிம்பன்சியிலிருந்து வந்ததாக சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு இனம் உருவாகி 70 லட்சம் ஆண்டுகள் ஆயிற்றென்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். இன்றைக்கு அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ச்சியின் காரணமாக ஏராளமான ஆய்வுகள் செய்வதற்கு தொழில்நுட்பங்கள் இருக்கு. இப்போது இருக்கக்கூடிய மனிதன் ஹோமோ சாப்பியன்ஸ் சொல்றாங்க, ஹோமோ எரெக்டஸ் சொல்றாங்க. நேர்ந்து நிமிர்ந்து நடக்கக்கூடிய மனிதன் இன்றைக்கு இருக்கக்கூடிய மனித குலம் உருவாகி 3 லட்சம் ஆண்டுகள் ஆகியிருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறார். எங்கிருந்து தோன்றியா மனிதன் இந்த 3 லட்சத்திற்கு முன்னால்? சவுத் ஆப்பிரிக்காவில் ஜோஹன்னஸ்பர்க்ல வுட்ஸ் யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு. அந்த யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு மிகப்பெரிய அருங்காட்சியகம் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதுக்கு பேரே ஆரிஜின் ஆஃப் மேன். அதுல ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்ன மாற்றங்கள் நடந்தது, எந்த அடிப்படையில் ஆப்பிரிக்காவிலிருந்து மனிதர்கள் உருவாகினார்கள் என்பதை காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். இன்றைக்கு தொழில்நுட்பத்தின் காரணமாக டிஎன்ஏ அனாலிசிஸ்னு சொல்றாங்க. இந்த டிஎன்ஏ அனாலிசிஸ் படி பார்க்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய கணிசமான பேர் ஆப்பிரிக்கர்களைத்தான் மூதாதையர்களாக கொண்டிருந்தார்கள் என்று விஞ்ஞானம் தெரிவிக்கிறது. சமீபத்துல உசிலம்பட்டி பக்கத்துல விருமாண்டி என்ற ஒரு 35 வயது இளைஞனுடைய டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அவருடைய தோற்றம் என்பது, மூதாதையர்களுடைய தோற்றம் என்பது ஆப்பிரிக்காவிலிருந்து தான் என்பதற்கான நிரூபணம் வந்திருக்கு. ஒரு பெரிய வரலாற்றை, பெரிய ஒரு மூதாதையர்களை கொண்டிருந்த நாம் இன்னைக்கு ஜாதி, மதம், இனம், மொழி என்று ஒருவரை அடித்துக் கொள்கின்றோம். பிரித்தாண்டு வாழ்வதற்கான சூழ்ச்சிக்கு இதெல்லாமே பயன்படுகிறது. இப்போ அரசியல் மனிதனுக்கு எப்படி தொடங்கிச்சது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் மனிதன் உருவான போது காடுகளில் வாழ்ந்தான் மனிதன், குகைகளில் வாழ்ந்தான், மரங்களில் வாழ்ந்தான், மிருகங்களிலிருந்து தன்னை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. அதே மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட வேண்டியதும் இருந்தது. அப்போது அவர்களுக்குள் ஒரு ஒற்றுமை இருந்தது, அவர்களுக்குள்ளே கூட்டு முயற்சி என்பது இருந்தது. யாரும் ஒருத்தனுக்கு கீழே நான் அல்லது ஒருத்திக்கு கீழே நான் என்ற நிலைமை இருக்கல. அன்றைக்கு கூட்டங்களுக்கு தலைவர்கள் இருந்தார்களா? இருந்தார்கள். தலைவர்கள் அல்ல, தலைவிகள் இருந்தார்கள். ஏன்னா அவங்க தான் கூடுதலாக குழந்தைகளை உற்பத்தி செய்ய முடியும். வேட்டையாடுவதற்கு கூட பெண் தான் முன்னால் சென்றிருக்கிறாள் என்பது விஞ்ஞானம் ஆதாரபூர்வமாக சொல்லுகிறது. அந்த சமுதாயத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசம் இல்லாம பகிர்ந்துண்டு கிடைக்கிறது சாப்பிட்டுட்டு இருந்த சமுதாயத்தை பிரதான பொதுவுடைமை சமுதாயம் என்று சொல்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா சமுதாயம் மாறுது. வேட்டையாடிட்டு இருந்த மனிதன் காடுகள்ல கிடைக்கக்கூடிய விதைகளை கனிகளை சாப்பிட்டுட்டு இருந்த மனிதன், பெண்ணை தலைமையாக வைத்திருந்த மனிதன், பெண்ணுக்கு கர்ப்ப காலத்துல பிரசவத்திற்கு நெருங்கும் போது வெளியில போறதில்லை, வேட்டைக்கு போவதில்லை அப்படின்னும் போது ஒரு இடத்தில் பாதுகாப்பாக குகையின் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெண்மணி கவனிக்கின்றார். சாப்பிட்டுட்டு நம்ம போட்ட விதைகள் அதிலிருந்து செடிகள் உருவாகிறதை, அங்கதான் விவசாயம் தோன்றுகிறது. அதிலிருந்து நாம் இப்படி சேகரிச்சு நாமளே விவசாயம் செய்யலாம் என்பதை பெண் முன்வைக்கின்றார். அந்த சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமாக வளரும் போது உற்பத்தி அதிகரிக்கிறது, தேவைக்கு அதிகமாக கிடைக்குது. முன்னால கிடைச்சதை அப்படியே பங்கு போட்டு சாப்பிட்டா சரியா போச்சு. இப்போ அப்படி இல்லை, கூடுதலாக உற்பத்தி ஆகிறது. அப்போதான் நிலப்பிரபுத்துவ சமுதாயம்னு சொல்றான். அப்போதான் ஆண் தலைமை ஏற்க வந்துடுறான். ஏன்னா சொத்துன்னு உருவாகியாச்சு, நிலம் இருக்குது, விவசாயம் இருக்குது, விவசாயத்துல வேலை செய்யறதுக்கு கூலிகள் இருக்கணும்னு வருது. அப்போ அதெல்லாம் தலைமை தாங்கிறதுக்கு ஒருத்தன்னு சொல்லி நிலப்பிரபுவாக மாறுகிறான். அந்த சமுதாயத்தை நிலப்பிரபுத்துவ சமுதாயம்னு சொல்றான். கொஞ்ச நாள் ஆச்சு, வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு வந்து சமீப காலத்தில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் தான் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி வருது. மின்சாரம் கண்டுபிடிக்கப்படுகிறது, சக்கரம் கண்டுபிடிக்கப்படுகிறது. அதுவரை ஒரு பொருளை இன்னொரு இடத்துக்கு தூக்கிட்டு போயிட்டு இருந்த நிலைமை மாறி சக்கரம் வந்ததும் வண்டியில கொண்டு போக முடியும். அடுத்து நீராவி என்ஜின் கண்டுபிடிக்கப்படுகிறது. இது எல்லாம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குகிறது. ஆலைகள் உருவாகின்றன, தொழிற்சாலைகள் உருவாகின்றன, போக்குவரத்து எளிதாகிவிட்டது. அந்த சமுதாயத்தை தான் முதலாளித்துவ சமுதாயம்னு சொல்றாங்க. முன்னால நிலப்பிரபுவாக இருந்த வசதி படைத்தவனாக தன்னை மாற்றிக்கொண்டவன் இன்னைக்கு ஒரு முதலாளியாக தொழிற்சாலைகளை உருவாக்குகிறான், கருவிகளை பயன்படுத்துகிறான். இந்த சமுதாயத்துல முதலாளித்துவ சமுதாயம் நடந்து கொண்டிருக்கும் போதுதான் ஒரு தத்துவ ஞானி, ஒரு பொருளாதார வல்லுநர், ஒரு சமூக சீர்திருத்த முன்னோடின்னு சொல்லி ஜெர்மனியில தோன்றிய கார்ல் மார்க்ஸ் ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். அதுக்கு முன்னால் இருந்த சமுதாயத்தை எல்லாம் ஆராய்ச்சி செய்து மன்னர்கள் ஆட்சி, நிலப்பிரபுக்களுடைய ஆட்சி, முதலாளிகளுடைய கட்டுப்பாட்டில் எப்படி பொருளாதாரம் நடக்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவரு கேபிட்டல் மூலதனம் என்ற ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோன்னு சொல்லி ஒரு அறிக்கையை தயாரித்து கொடுக்கிறார். அதுல அவர் சொன்னதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. பிற்காலத்தில் அரசியலுக்கு அது உதவியாக இருக்கிறது. ஒரு உற்பத்தி என்று எடுத்துக்கொள்ளும் போது உற்பத்தி செய்வதற்கு மூலதனம் வேண்டும். மூலதனத்தை யார் கொடுக்கிறா? முதலாளி கொடுக்கிறார். ரெண்டாவது கருவிகள் வேண்டும். கருவிகளை யார் வாங்கி கொடுக்கிறா? அதுவும் முதலாளி வாங்கி கொடுக்கிறார். இந்த கருவியும் மூலதனமும் இருந்தா உற்பத்தி நடக்குமா? நடக்காது. அப்பதான் அங்க உழைப்பவன் தேவைப்படுகிறான், தொழிலாளி தேவைப்படுகிறான். வேலைக்கான ஆட்கள் இல்லாமல் உற்பத்தி வராது. அப்பதான் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உற்பத்தியிலிருந்து வரக்கூடிய லாபத்தில் ஒரு கணிசமான பங்கு, மூன்றில் ஒரு பங்கு அந்த தொழிலாளிக்கு உழைப்பாளிக்கும் கொடுக்கப்பட வேண்டும்னு சொல்றதுதான் ஒரு பெரிய மாற்றத்தை அரசியலில் உருவாக்குகிறது. அதன் பின்னால் அந்த கொள்கையின் அடிப்படையில் உருவானதுதான் சோவியத் ரஷ்யா. அன்றைக்கு சோவியத் ரஷ்யா உருவான போது பாரதி எழுதுகிறார், ஜாரனும் கொடுங்கோலன் வீழ்ந்தான், ஓஹோவன இழந்தது புரட்சி, ரஷ்ய புரட்சியை பற்றி எழுதுகிறார். இப்ப அன்றைக்கு அந்த ஒரு சமுதாயம் உருவான சமுதாயத்திற்குடைய பேர் தான் சோசலிச சமுதாயம் அப்படின்னு சொன்னார். அடிப்படையாக ஒரு முதலாளித்துவ சமுதாயத்துக்கும் சோசலிசத்துக்கும் என்ன வித்தியாசம்? முதலாளித்துவ சமுதாயத்தில் உற்பத்தியினுடைய பெரும்பகுதி லாபம் அந்த முதலாளிக்கு போகுது, ஏற்றத்தாழ்வுகள் தொடர்கிறது. ஒரு சோசலிச சமுதாயத்தில் உற்பத்தியில் சம பங்கு தொழிலாளிக்கும் கிடைக்கிறது, எல்லோரும் சமமாக பார்க்கப்படுகிறார்கள்.
சொத்து குவியல் என்பது இல்லை, சொத்து அனைவருக்கும் பொதுவானது, உற்பத்தியில் எல்லோரும் பங்கேற்பது, உற்பத்தியை பகிர்ந்து கொள்வது அப்படின்னு செய்த முயற்சி தான் 1917ல இருந்து சோவியத் ரஷ்யாவில் அவங்க எடுத்த முடிவுகளின் அடிப்படையாக எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் சுகாதாரம், எல்லோருக்கும் உணவு, எல்லோருக்கும் உறைவிடம், எல்லோருக்கும் வேலைவாய்ப்பு, இதெல்லாம் சாத்தியமானது. இன்றைக்கு இந்தியாவில் கேரளாவில் அந்த கொள்கையை பின்பற்றக்கூடிய ஒரு மாநிலம், அந்த மாநிலம் இன்னைக்கு பல்வேறு கொள்கைகளின் அடிப்படையில், அமலாக்க வடிவங்களின் அடிப்படையில் கல்வியில முதலிடத்துல இருக்குது, பொருளாதார முன்னேற்றத்துல முன்தங்கி இருக்கிறது, மனித குறியீடு, மனித வாழ்வைக்கு குறியீடுகள் பற்றி ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ன்னு சொல்றாங்க, இதுல எல்லாத்துலயுமே முன்னால இருக்காங்க. சமீபத்துல வறுமையை, தீவிர வறுமையை முழுமையாக ஒழித்த ஒரு மாநிலமாக அந்த கேரள மாநிலம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுநர் இந்த மாதிரி ஒரு கொள்கையே கூடாது, அது நல்லதில்லைன்னு சொல்றார். இது மக்கள் மத்தியில விவாதமாகிறது. அந்த விவாத பொருளின் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய மொத்த நாடுகள் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா மக்கள் தொகையின் அடிப்படையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3/2 பங்கு மக்கள் வாழக்கூடிய பகுதியில் இந்த சோசலிச கொள்கைகள் அமலாக்கப்படும். அப்ப இந்தியாவுல இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்ல இது எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு, அரசியல் இதுல எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்த போது முதலாளித்துவமும் வேண்டாம், சோசியலிசமும் வேண்டாம், ரெண்டும் சேர்த்த ஒரு கலப்பு பொருளாதாரம் என்பதை கொண்டு வருவோம்னு முடிவு செய்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதுல சோசியலிசம் குறைஞ்சி முதலாளித்துவம் கூடி இன்றைக்கு சொத்து குவியல் என்பது வந்திருக்கிறது. ஏராளமான புள்ளி விவரங்கள் இருக்குது. 1% பேரிடம் மிகப்பெரிய சொத்துக்கள் இருக்கின்றன. 10% பேரிடம் இந்த நாட்டினுடைய மொத்த சொத்துக்களில் சுமார் 50% இருக்கிறது. அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொத்துக்கள் இல்லை, வீடுகள் இல்லை, கல்வி இல்லை, சுகாதாரம் இல்லை. இப்படியெல்லாம் தான் ஏற்றத்தாழ்வு என்பது உருவாகிறது. அப்போ இந்தியாவில் ஒரு அரசியலை பற்றி இளைஞர்கள் இளம்பெண்கள் பேசும்போது சுவாமி விவேகானந்தர் சொன்னதை ஞாபகப்படுத்தி பார்க்கணும். எனக்கு 100 நல்ல இளைஞர்களை கொடுங்கள், இந்த சமுதாயத்தை மாற்றி காட்டுகிறேன். இப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்கள் அரசியலை பார்க்கும்போது அரசியலுடைய வரலாற்றை பார்க்க வேண்டும், அரசியலுக்கான கொள்கைகளை உருவாக்க வேண்டும். எப்படிப்பட்ட கொள்கைகள் இருந்தால் இந்த நாடு குறிப்பாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அடிமட்டத்தில் இருக்க மக்களுக்கும் சமநீதி கிடைக்கும்படியாக, எல்லோருக்கும் வளர்ச்சி கிடைக்கும்படியாக என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதில் தமிழ்நாடும் ஒரு மிக பெரிய முன்மாதிரியாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செயல்படுத்தப்பட்ட திராவிட கொள்கைகளின் மூலமாக இன்றைக்கு தமிழ்நாடு கல்வியில் முதலிடம் வகிக்கின்றது, பொருளாதார வளர்ச்சியில் முன்னிடம் வகிக்கின்றது, அடிப்படை கட்டுமானங்களில் சிறந்த முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. எல்லாருக்கும் கல்வி கிடைப்பது என்பது உத்தரவாதமாய் இருக்கிறது. கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு சொல்றாங்க. கல்லூரி அளவுல படிப்பதற்காக செல்லக்கூடிய குழந்தைகளின் சதவீதம் எண்ணிக்கை என்பது கேரளாவை விட நல்லா இருக்குது. ஆனா அவ்வளவு கல்லூரிகளை அரசு கட்டியதன் விளைவாக இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மருத்துவக் கல்லூரி, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு இன்ஜினியரிங் கல்லூரி, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு கல்வி அறிவியல் கலை அறிவியல் கல்லூரிகள், இது எல்லாமே அரசாங்கம் நடத்தக்கூடிய கல்லூரிகள் இருக்கிறது. ஒரு பெரிய மாற்றத்திற்கு உதவியாக இருந்தது. சமூக நீதிக்காக கொண்டு வந்த இடஒதுக்கீடு ஒரு வளர்ச்சிக்கு காரணமாக இருந்திருக்கின்றது. இது தமிழ்நாட்டினுடைய இன்றைய நிலைமை. தமிழ்நாடு எங்கு நோக்கி செல்ல வேண்டும் இன்னும் விவாதிப்போம், கலந்து பேசுவோம், முடிவெடுப்போம். நன்றி, வணக்கம்.